Welcome to T N P S C namadhe channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கொஷின், பாலிட்டிக்கு எந்த புக் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க, ஸோ எது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து ரெஃபர் பண்ணது பார்த்தீங்கன்னா PRAGADEESH PUBLICATION இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற புக் தான் வந்து நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது ப்ரெசென்ட்ல உங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே வந்து கிளியராக கொடுத்து வச்சிருக்காங்க. அண்ட் இதனோட ஃபோர்த் எடிஷனை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டடாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் கொடுத்துருக்காங்களோ ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் என்ன இருக்கோ ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துடுது. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புடைய வரலாற்றினுடைய தாக்கம். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய தோற்றம், அதுக்கப்புறம் முக்கிய சிறப்பம்சங்கள், முகவுரை, அட்டவணைகள், அரசியலமைப்பினுடைய பகுதிகள். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சிலபஸ் வைஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடியுரிமை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கோ ஸோ அந்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்து வச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை பற்றியும், ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ரெசென்ட்ல என்னென்ன சட்டங்கள் இருக்கோ அது எல்லாமே வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அண்ட் முக்கிய வழக்குகள் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கிய மசோதாக்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்துகளுடைய தொ தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய அடையாளங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேப்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து திக்கா இருக்கு. ஓகேவா? ஸோ பேப்பரும் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. அதாவது எழுத்துக்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பாக்ஸ் போட்டு என்னென்ன மாதிரி போர்கள் நடந்திருக்கு, ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் உங்களுக்கு. ஸோ இரஸ் அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல அரி ஐரோப்பியர்களுடைய வருகையிலேருந்து உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. எங்க எங்கெங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றுல இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் வந்து வந்திருக்கு, ஸோ இதெல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்தியாவுடைய அரசியலமைப்பு ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து இதுல இருக்குன்னு சொல்லலாம். இதுல பாருங்க, இந்திய அரசியலமைப்புடைய முக்கிய சிறப்பம்சங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய நெகிழும் தன்மை, நெகிழாத்தன்மை, அண்ட் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான குடியுரிமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது, இந்திய அரசியலமைப்பு பே பேரம் பேசப்பட்ட கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க, இந்த கோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியா வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கோட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாக்ஸ் போட்டு தனியா கொடுத்துருக்காங்க. ஸோ யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயில்டா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா அதாவது என்னென்ன வந்து துறைகள் இருக்கு மத்திய பட்டியலில் இப்போதைக்கு தற்போதைக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து கிளியரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அட்டவணைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன அட்டவணைகள், ஃபர்ஸ்ட் அட்டவணையில என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஸோ அட்டவணைகளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வந்து வருது அப்படிங்கிறத கிளியரா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
இந்த டாபிக் பாருங்கள், ஒன்றியமும் அதன் ஆட்சியிலையும். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் சரத்து ஒன்றில் என்ன சொல்லுது? ஸோ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி மாத நிலவரப்படி தற்போது இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிற கொஷின். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸாக இருக்கிறதுனால க உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேவா? தனித்தனி டாப்பிக்காக பிரித்து உங்களுக்கு சரத்து ஒன்றில் என்ன சொல்லுது, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து மாநிலங்களுடைய ஒன்றியம் அப்படிங்கிற வார்த்தை மாநிலங்கள் இணைந்தால் கூட்டமைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக கூறினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்பரேட் டாப்பிக்காக பிரித்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ சரத்து ஒன்றில் தொடங்கி உங்களுக்கு பின்வரும் சரத்துக்கள் என்னென்ன வந்து மாநிலங்களுடைய ஒன்றியத்தை பற்றி சொல்லுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து குற்ற கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டாட்சினா என்ன அண்ட் வந்து எல்லாமே வந்து டெப்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இதில் பாருங்கள், அடிப்படை உரிமைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன வழக்குகள் இருக்குது, ஸோ அதனுடைய எதிர்ப்புகள் என்ன, எந்த ஆண்டு, தீர்ப்பு என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து எந்த புக்லேயுமே வந்து இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கொடுத்து வச்சுருக்காங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள். இது பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பா. இந்தியா மற்றும் தமிழ்நாடுக்கான திட்டங்கள் என்னென்ன இருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து இந்த புக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இரண்டாம் பதிப்பு பார்த்தீங்கன்னா ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆசிரியர் சதீஷ்குமார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கோ, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு இதில் இடம்பெற்றிருக்கும். இது வந்து தமிழில் தான் உங்களுக்கு இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பது பக்கங்கள் இருக்குது. ஸோ இதனுடைய வெளியீடு பார்த்தீங்கன்னா PRAGADEESH PUBLICATION இது. மொத்தமாக வந்து இந்த புக்கில் டுவெண்ட்டி யூனிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு திட்டங்கள் முக்கியமாக வந்து இந்தியா மற்றும் தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் என்னென்ன இருக்குது. ஸோ இப்போ வறுமை மற்றும் வறுமை ஒழிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வறுமை பற்றிய அறிமுகம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதனுடைய என்னென்ன வந்து அதனுடைய சட்டங்கள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வறுமை பற்றின உலக பட்டினி குறியீடு, ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. எழுத்தறிவு வீதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் சுகாதாரம் மற்றும் சமூக குறியீடுகள் மொத்தம் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது, இந்தியாவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாக்ஸாக உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு வீதம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் என்னென்ன வந்து அப்டேட்ஸ் இருக்கோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ்லேயும் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும், உங்களுக்கு மெயின்ஸுக்குமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ டூ ஏவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி கொஷின்ஸ் வரும். அண்ட்
டூவை பொறுத்த வரைக்கும், குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வரும். குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வரும். ஓகேவா? ஸோ அடுத்ததான் உங்களுக்கு மக்கள் தொகை பற்றின உங்களுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய முதல் நிலை என்ன, அடுத்ததாக இரண்டாம் நிலை என்ன, ஸோ இதெல்லாமே வந்து மூன்றாம் நிலை, இதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக பாக்ஸ் போட்டு கொடுத்து வச்சுருக்காங்க கிளியராக. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் என்னென்ன வந்து அப்டேட்ஸ் இருக்கோ அதெல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கு. குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸுக்குமே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். ஸோ அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதற்கான புக் என் கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க எல்லா திட்டங்களையுமே வந்து உங்களுக்கு பாக்ஸ் கண்டென்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபது யூனிட்ஸில் உங்களுக்கு என்னென்ன வந்து முக்கியமான கண்டென்ட்ஸ் என்னவோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாக்ஸில் போட்டு உங்களுக்கு தனியாக கொடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் நகர்ப்புற மக்கள் தொகை மொத்த மக்கள் தொகையில் வந்து முப்பத்தேழு புள்ளி ஒன்று சதவீதமாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ எதிர்பார்க்கப்பட்டது அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், தமிழ்நாட்டில் புதிய நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள் உருவாக்கம்ன்ற டாப்பிக்கில் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் தமிழக அரசு வந்து பதிமூன்று புதிய நகராட்சிகள் மற்றும் இருபத்தைந்து புதிய பேரூராட்சிகளை வந்து உருவாக்குவதற்கான அரசாணைகளை வெட்டி வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அரசாணைகள் வெளியிட்டிருக்கு முதல்ல இருந்து உங்களுக்கு மு முழுசாகவே வந்து கிளியராக கொடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா மேலும் பதினாறு மகா மாநகராட்சிகளுடைய எல்லைகளை விரிவாக்கும் நடவடிக்கைகளும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நகர பகுதியில் வசிப்போருடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதாவது அப்டேட் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று சதவீதமும் தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதமும் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அப்டேட்டட் என்ன இருக்கோ அதெல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. அதாவது முப்பத்தைந்து திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து முப்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா சமீபத்திய சில முக்கிய திட்டங்கள் வந்து மொ மொத்தமாக முப்பத்தி ஏழு திட்டங்கள் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய ஆண்டு என்ன, நோக்கம் என்ன, முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உழவர் சந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய ஆண்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நோக்கம் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நோக்கம் மற்றும் பார்த்தீங்கன்னா முக்கிய அம்சங்கள், இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய உழவர் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கியிருக்காங்க. ஸோ இதனுடைய ஆண்டு என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய தகுதிகள் என்னென்ன, முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த புக் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.